அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு கணவன் மனைவி ஒற்றுமைக்காக செய்ய வேண்டிய வழிபாடு முறை. இந்த முறையை வந்து முறையாக கையாண்டா கணவன் மனைவிக்குள்ளே எப்பயும் பிரச்சனைகள் இருக்காது. இதுக்கு பெரிய பொருள் செலவு கிடையாது. ரொம்ப இலகுவாக செய்ய வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏற்கனவே போன பதிவு வந்து கணவன் மனைவி வசியத்தை பற்றி தான் சொல்லியிருந்தேன். அதில் சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, இந்த ருத்ராட்சம் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் அலைஞ்சோம், இங்கே அலைஞ்சோம், இங்கே அலைஞ்சோம், எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு இன்னும் வேறு மாதிரி பதிவு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு இங்கே இருக்க பாதி பேர் கேட்டாங்க. இன்னும் வெளிநாட்டில் இருக்க சில பேர் கேட்டாங்க, எங்களுக்கு அந்தளவுக்கு நேரம் இல்லை, நீங்கள் ஐம்பத்தி நாலு நாலு இப்படி நாற்பத்தெட்டு நாளுங்கிறீங்க, எங்களால் அதெல்லாம் பண்ண முடியாது, எங்களுக்கு இன்னும் இலகுவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. சரி, உங்களுக்காகவே திரும்பவும் ஒரு பதிவு சொல்கிறேன். ஆனால் இந்த பதிவு நான் போன பதிவில் சொல்லியிருந்தது குறி சொல்லும் முறையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு இன்னும் எனக்கு சரியான உத்தரவு கிடைக்கல. நான் ஒவ்வொரு பதிவும் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு சொல்லலாமாங்கிறத என் தாய் காளியிடம் உத்தரவு கேட்டு தான் ஒவ்வொரு பதிவும் நான் பதிஞ்சுக்கிறேன், பதிவிடுகிறேன். இந்த அப்போ இந்த குறி சொல்லும் முறை சொல்லலாங்கிறதுக்கு உத்தரவு கேட்டிருந்தப்போ இன்னும் எனக்கு அதனால் உத்தரவு கிடைக்கல. அதனால தான் பதிவுகள் லேட்டாச்சு. இந்த தடவை பதிவு போடுறதுக்கும் அதிகம் டைம் எடுத்துக்கிட்டேன். பதிவுகள் இன்னும் எனக்கு அதுக்கான உத்தரவு கிடைக்கல. கிடைச்சோடனே அந்த பதிவை அநேகமாக இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே அந்த பதிவை போட்டுருவேன். சரி, அதுக்கு முன்னாடி இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோனில் ரொம்ப ஃபோன்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி ரொம்ப அதிகமாக புலம்புறாங்க கணவன் மனைவி பிரச்சனைக்கு. ஒரு நாளைக்கு எனக்கு வர்ற கால்ஸ்லேயே அதிகம் வர்றது கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டாவது கடன் பிரச்சனை, மூணாவது கடன் கொடுத்த இடத்துலேருந்து வரமாட்டுது, அதை வசூல் செய்கிறதுக்கு என்ன வழி, இதுதான் அதிகமாக என்கிட்ட வர்ற கேள்விகள். அதுக்கப்புறம்தான் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வே வேறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கப்புறம்தான். சரி, இன்றைக்கும் அதை கணவன் மனைவி விஷயத்துக்கு சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் எடுத்துக்கிற வேண்டியது காமதேனு சிலை. சிவலிங்கத்துக்கு பால் சுரக்கிற மாதிரி ஒரு காமதேனு சிலை இருக்கும். அந்த சிலை ஒன்று ஒரு நல்ல நாளில் வளர்புரியக்கூடிய நல்லா வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த சிலையை வந்து வீட்டில் வைங்க. இந்த சிலை வைக்க வேண்டிய பொசிஷன் எந்த திசையை நோக்கி இருக்குன்னா வடக்கு நோக்கி இந்த சிலை இருக்கணும். சரிங்க, அந்த சிலை வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். அதில் கவனம் செலுத்திக்கங்க. அதுக்கு அடுத்து இருபத்தேழு வெத்தலை சேகரிச்சுக்கிறணும். இந்த பூஜை ஆரம்பிக்க வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை கூடிய நாளாக இருக்கணும். உங்கள் ஜாதகப்படி பதினொன்னில் சந்திரன் பிரவேசிக்கணும். பதினொன்றாம் இடத்துல சந்திரன் பிரவேசிக்கிற நாளாக இருக்கணும். சரிங்க, இந்த ரெண்டு நாள் இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். சந்திரன் பதினொன்றில் பிரவேசிக்கணும், ரெண்டாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். சரிங்களா? இது போக மூணாவது முக்கியமாக பார்க்க வேண்டியது, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, படுபட்சி நாளாக இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை மெயினாக எடுத்துக்கோங்க. இந்த இருபத்தேழு வெத்தலையும் ஆணாக இருந்தால் வலது கையில் வச்சுக்கிறணும். அந்த வெத்தலையை இருபத்தேழு வெத்தலையிலும் எந்த ஓட்டை கிழிசல் எதுவுமே இருக்கக்கூடாது. வெத்தலை ரொம்ப அழகாக இருக்கணும். காம்புலேருந்து எல்லா நுனி வரைக்கும் வெத்தலை உடையாமல் அழகாக இருக்கணும். அந்த மாதிரி வெத்தலையை எடுத்துங்க. இருபத்தேழு வெத்தலை ஆணாக இருந்தால் வலது கையில் வைக்கணும், பெண்ணாக இருந்தால் இடது கையில் வைக்கணும். ஆண் வலது கையிலும் பெண் இடது கையிலும் வைத்து, இப்போ ஒரு பெண் செய்கிறான்னா இடது கையில் வெத்தலையை வச்சு வலது கையை மேலே மூடணும், வெத்தலைக்கு மேலே மூடி. அதே ஒரு ஆணாக இருந்தால் வலது கையில் வெத்தலையை வச்சு இடது கையால் வெத்தலையை இப்படி மூடி இந்த மந்திரத்தை நான் சொல்கிற மந்திரத்தை ஜபிக்கணும். ஓம் சதி ஓடு, ஓம் மதி ஓடு, ஓம் துன்பம் ஓடு அப்படின்னு இருபத்தேழு முறை ஜபம் பண்ணி இந்த வெத்தலையை ஆணாக இருந்தால் வலது தொடையில் ஒவ்வொரு வெத்தலையாக எடுத்து துடைக்கணும். முந்திலாம் பார்த்துருப்பீங்க, கிராமத்து சைடுலலாம் வெத்தலை போடுறப்ப என்னென்னா அந்த துடையை வெத்தலையை வந்து துடையில் தடவுவாங்க. தடவி தான் சுண்ணாம்பு தடவுவாங்க. துடைக்கிறது வெறும் துடையில் துடைப்பாங்க. அதில் வந்து ஒரு வசியத்தன்மை இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த வெத்தலையை வலது துடையில், ஆணாக இருந்தால் வலது துடையிலும் பெண்ணாக இருந்தால் இடது துடையிலும் வெத்தலையை துடைச்சி அந்த இருபத்தேழு வெத்தலையும் மாலையாக கோர்த்து காமதேனுக்கு அந்த சிலைக்கு அந்த மாலையை போடுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு முறை. வேறு எந்த பெரிய பூஜைகளும் கிடையாது, எந்த பொருள் செலவும் கிடையாது. இந்த இருபத்தேழு வெத்தலை தான் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பதினொன்றில் சந்திரன் வரணும், வெள்ளிக்கிழமையாக இருக்கணும், படுபட்சி நாள் இருக்கக்கூடாது, சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இதை மட்டும் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு பூஜையும் செஞ்சு வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்பயும் ஒரு அன்பு அந்யோன்யம் நிலச்சி நிற்கும். குடும்பம் ரொம்ப சுபி சுபிட்சமாக இருக்கும். ஏன் நான் வந்து ஆண் பெண் வசியத்தை பற்றி, கணவன் மனைவி வசியத்தை பற்றி அதிகமாக பதிவிடுறேன்னா, ஏற்கனவே இதுக்கான காரணங்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் போடுற சண்டைனால் உங்கள் குழந்தைகள் பாதிச்சிடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன்.
கணவன் மனைவி எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஒரு மாந்திரிகர்கிட்டையோ அல்லது ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஒரு சாமியார்கிட்ட போகிறப்ப இதுக்கு பரிகார பூஜை அப்படின்னு சொல்லி பணம் அதிகமாக வாங்குவாங்க. பணம் கொடுக்க முடியாதவங்க இருக்கிற நிலையில் இருக்கிறவங்க இதுதான் விதி வாழ்க்கைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பட்டுக்கு இருக்கோம் அப்படின்னு நிலையை மாற்றணும். எல்லோரும் நலமாக இருக்கணும். மனிதனாக பிறந்தால் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மனித ஜென்மமே எடுத்திருக்கோம். அதுலேயும் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முயற்சி பண்ணுங்கள், நிச்சயம் நம்பிக்கையும் முயற்சியும் உங்களை நிச்சயம் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சே சேர்க்கும். ஒவ்வொரு பதிவும் நான் அனுபவத்தில் உணர்ந்து செஞ்சு பார்த்து வெற்றி கொடுத்த பதிவுகள் மட்டுமே நான் இது வரைக்கும் சொல்லிக்கிருக்கேன். இனியும் சொல்லுவேன். உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் தெரிவிங்க. உங்களோட கேள்விகள் மட்டும் கேளுங்க. கேள்விகள்னால் சந்தேகத்தை மட்டும் கேளுங்க. எனக்கு முக்கியமாக சந்தேகத்தை மட்டும் கேளுங்க, அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். ஜாதகத்தை போட்டு எனக்கு தொழில் என்ன செய்யலாம், எனக்கு தொழில் முடக்கமாக இருக்குது இப்படி கேட்காதீங்க. கேட்டிங்கன்னா பதில் வராது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு கர்மா தொழில். தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன்னா நான் பணம் வாங்காமல் சொல்லக்கூடாது. உங்கள் அந்த கர்மாவை சுமக்கிற நிலையில் நான் இல்லை. இது வந்து பொதுப்பதிவில் போடுறப்ப அது எனக்கு பாதிப்பை கொடுக்காது. இது நான் ஏற்கனவே திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன். எனக்கு அதிகமாக கேட்குறவங்க எல்லாமே எனக்கு ஜாதகத்தை அனுப்பி எனக்கு இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இதுவே பதிவை தான் நான் யூடியூப்லேயும் சொல்கிறேன். எல்லோரும் பலனடைகிறதுக்காக தான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்க அத்தனை விஷயங்களும் வெற்றியை கொடுக்குற விஷயம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முழு மனதோடு நம்பிக்கையோடு முயற்சி மட்டும் எடுங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா நிச்சயம் பணம் வாங்காமல் எனக்கு ஒரு காரியம் செய்யக்கூடாது, நான் செய்யவும் மாட்டேன். செஞ்சு நான் உங்களுக்கு நல்லது செய்ய நினச்சி நான் கஷ்டப்படக்கூடாது. சரிங்களா? என்னை நம்பி சில ஜீவராசிகள் இருக்குது, அவங்கள நான் பார்க்கணும். சரிங்க, நல்லது நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நீங்கள் என்ன மாதிரி பதிவுகள் எதிர்பார்க்குறீங்கிறத எனக்கு தெரிவிங்க. இப்போ நிறைய பேர் கடனை பற்றி எனக்கு வசூலிக்கு கடன் கொடுத்துருக்கேன், வசூல் ஆகணும் அப்படின்னு கேட்டுருக்காங்க. அதுக்கான பதிவுகள் தனிப்பட்ட முறையில் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. யாருக்கும் நான் சொல்கிற ஐடியாவில் இல்லை. நான் வந்து பொது பதிவாக தான் அதை வெளியிடுவேன்.
சரி, தனிப்பதிவாக உங்களுக்கு சொல்கிற மாதிரி தான் பணம் வாங்காமல் நான் சொல்ல மாட்டேன். பொதுப்பதிவாக சொல்கிற சொல்லணுங்கிறத என்னோடய நோக்கமும். அதனால் உங்களோட கேள்வியில் கேளுங்க. எந்த கேள்வி அதிகமாக வருதோ அதுக்கான பலனாக அதுக்கான பதிவுகளை தான் நான் அதிகமாக போட்டு வரேன். ஏன்னா மக்கள் அதை எது அதிகம் விரும்புகிறாங்க, எதுனால் பிரச்சனை சந்திக்கிறாங்கங்கிறத உங்கள் மனநிலையை பொறுத்து தான் என்னோடய பதிவுகள் இருக்கும். நல்லது நண்பர்களே, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கணும். நல்ல பதிவுனா அடுத்து ஒரு பதிவு எப்படி போடலான்னு ஐடியா யோசனையில் இருக்கேன்னா, செய்வனை கண் திருஷ்டி வசிய முகமாத்து முகவசியம் விபூதி பிரயோகத்தினால் வசியம் பண்ணது, எந்திர பிரயோகத்தினால் வசியம் பண்ணது, செய்வன பாதிப்பு, எந்திரம் புதைச்சது, வீட்டுக்குள்ளே எந்திரம் இருக்குது, அந்த எந்திரம் புதைச்சி வச்சுருக்காங்க, இல்லை யார் செய்வனை வச்சுருக்காங்க, இந்த விஷயத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இது ரொம்ப ரகசியமான முறை, மாந்திரிகர்கள் மட்டுமே கையாண்ட முறை, கையாளும் முறை. அந்த முறையை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒரு எந்திரம் வச்சுருக்காங்களா, வசியத்துக்காக மை பிரயோகம் பண்ணியிருக்காங்களா, முகவாத்து முகமாத்து பண்ணியிருக்காங்களா, விபூதியில் பிரயோகம் பண்ணியிருக்காங்களா, யார் செஞ்சுருக்கா எப்படிங்கிற முறையெல்லாம் கண்டுபிடிக்கிற முறையை பதிவிடலான் இருக்கேன். அதுக்கான முயற்சிகள் அது சொல்கிறேன், சீக்கிரம் அதுக்கான பதிவுகள் வரும். நல்லது நண்பர்களே, நன்றி. உங்களோட அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. நல்லது, வாழ்க வளமுடன்.